இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கும்பராசி நேயர்களுக்கு எப்படிங்க இருக்கும்? ஒரு நல்ல விஷயம் ஞாபகம் வச்சுங்க சார். சிரசு சனி ரெண்டரை வருஷம் முடிஞ்சது, ஜென்மச்சனி ரெண்டரை வருஷம் முடிஞ்சது, பாதச்சனி ரெண்டரை வருஷம். இந்த ஜென்மத்தை விட்டு போனதே ரொம்ப நிம்மதி சார். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குடத்திலிட்ட விளக்கு மாதிரி அடுத்தவங்களுக்கு எல்லாருக்கும் உதவியாக இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு அது உதவி செய்யும்போது அந்த கை வேலைக்கு ஆக மாட்டேங்குதே. இந்த பாதச்சனியில் பயணத்தில் கவனமாக இருங்க. அதுலேயும் யார் இரவில் பலம் யார் பகலில் பலம்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த மாதிரி இரவில் பலம் அப்படிங்கிறது சனீஸ்வரர். நைட்டு ஒன்பது மணிக்கு மேலே ட்ராவலிங்குங்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுலேயும் ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்குது. பாதச்சனியின் காலம், காலில் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உடனே அதுக்காக பயந்துடாதீங்க. அதுக்குன்னு வேலைக்கு போக முடியாமல் இருக்க முடியுமா? தொழிலுக்கு போகணும் சார், எனக்கு நைட் ஷிஃப்ட்டு சார், போய் தான் ஆகணும். ஜாக்கிரதையாக போங்க, பொறுமையாக போங்க. மூணு பேர் போகிறேன் நாலு பேர் போகிறேன் அப்படின்னு டூ வீலரில் போகாதீங்க, நிதானமாக போங்க. அதே மாதிரி நைட்டில் நான் வண்டி ஓட்டுறேன்றதை விட டிரைவர் போட்டு போங்க. சொந்த தொழில் செய்கிறவங்க கடன் கொடுக்காதீங்க, இருக்கிறத தொழிலை செய்யுங்க. நான் பேங்க் லோன் வாங்குகிறேன் சார்னா அதில் ஷரத்துலாம் படிங்க. நான் கீழே இந்த டேர்ம்ஸ் போட்டிருக்காங்க சார், அதை நான் படிக்கலை அப்படின்னா வட்டியோ அல்லது ஷரத்துனால நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். அடுத்தவர்களுக்கு நீதி சொல்கிறதோ நியாயம் சொல்கிறதோ தர்மம் சொல்கிறதோ இல்லை பஞ்சாயத்து பண்ணுறதோ அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. உங்கள் வேலை என்னவோ அதை விட செய்யுங்க. அன்பானவர்கள், பாசமானவர்கள், அன்புக்கும் பாசத்துக்கும் ஏங்கக்கூடியவர்கள், குடத்திலிட்ட விளக்கு மாதிரி இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களே, ரெண்டரை வருஷம் பொறுமையாக இருங்க. இந்த பொறுமைதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி. வாழ்க வளமுடன். All the best.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.